அக்கா, மூஞ்சி ஏன் இப்படி சுருங்கி போன பூசணிக்காய் மாதிரி வச்சுன்னு இருக்கிற? உன்னை காலங்காத்தால கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் மார்க்கெட் போயிட்டு வரலான்னு சொன்னேன்ல. ஆமாம் தங்கம், நீ சொன்னேன்னு சொல்லிட்டு நானும் காலங்காத்தால ரெடி ஆகிட்டேன். ஆனால் வெளியே வந்து பார்த்தா இந்த கண்ணுக்குட்டி பையன் என்னடானா விட்டத்தையே பார்த்துட்டு முழிச்சுன்னு முழிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கான். அவனுக்கு உடம்பு சரியில்லையா என்னன்னு தெரியல. என்ன கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அவன்கிட்ட கொஞ்சம் வயிற்று வலியா இல்லை தலைவலியா ஜுரமானு எதனா கொஞ்சம் கேட்டு சொல்லேன்.
இன்னைக்கு பூரா இப்படியே மெயின்டைன் பண்ணுடா கண்ணுக்குட்டி. இல்ல இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போறேன்ட்டு மார்க்கெட் ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சு காலை கட்டி கையில கொடுத்துருவாளுங்க. நம்ம ஒரு சின்ன பொம்மையை கேட்டா வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஊர்ல இருக்கிற எல்லா காய் கறி எல்லாம் வாங்கி பையில போட்டு பையை எடுத்து தோல்ல மாட்டி விட்டுருவாங்க. இன்னைக்கு எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும்.
கண்ணுக்குட்டி, ஏப்பா கண்ணுக்குட்டி இங்கே பாரு. பையனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையேடி. ஸ்கூலில் யாரா டீச்சர் அடிச்சிட்டு இருப்பாங்களோ? அக்கா ஒரு நிமிஷம் இரு வரேன். ஏப்பா கண்ணுக்குட்டி கொஞ்சம் காதை கொடு.
இதோ அஞ்சே நிமிஷத்துல கிளம்பிடுறேன் சித்தி.
ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் கிளம்பி ஓடியா. அப்படின்னா ரகசியத்தை அவன் காதில் சொன்னேன். நொண்டி அடிச்சுன்னு ஓடுறான் ட்ரெஸ் மாத்துறதுக்கு. அக்கா அவனை பற்றி நமக்கு தெரியாதா? எல்லாம் ஆக்ஷனுக்கா. நீ சீக்கிரமாக மார்க்கெட்டு கிளம்புனா ஒரு ஹல்கு பொம்மையும் அரை கிலோ ரசகுல்லாவும் வாங்கி தரேன்னு சொன்னேன். பத்தியா எப்படி சில்லு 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 சில்லுன்னு ஓடுறான்னு. உன் எதிராக நல்லா ஆக்ஷன் கொடுத்துட்டுருக்கான். இவனை வெளியே விட்டு பாரு, இவன் நடவடிக்கை என்னன்னு உனக்கு நல்லா தெரியும். நீ ரொம்ப வெள்ளந்தியா இருக்கக்கா. போக்கா, சீக்கிரம் கிளம்பி வாக்கா. அடியாத்தி.